thug life படத்தோட ஆடியோ லான்ச்சில் கமல் பேசின அந்த வார்த்தைகள் வந்து கர்நாடக அரசையும் அந்த மக்களையும் புண்படுத்திருச்சுன்னு நம்ம கர்நாடக அமைப்புகள், கன்னட அமைப்புகள்லாம் கமலுக்கு கண்டனம் தெரிவித்தாங்க. தமிழ்லேருந்து தான் கன்னடம் தோணுச்சுன்னு எப்படி நீங்கள் சொல்லலாம், அது தப்பு இல்லையா, மன்னிப்பு கேளுங்க அப்படின்னு வேற ஆர்கியூமெண்ட் பண்ணாங்க. குறிப்பாக கமலோட thug life படம் கர்நாடகா ரிலீஸ் ஆகாது, முடிஞ்சா பார்த்துக்கோ அப்படிலாம் சொன்னாங்க. கமல் அவர்கள் பார்த்தீங்கன்னா நியாயமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தை வந்து கோர்ட்டுக்கு கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்லி உயர் நீதிமன்றத்துக்கு வந்து கோர்ட்டு போனார், கர்நாடகா உயர்நீதிமன்றம். ஆனால் இந்த கர்நாடகா உயர்நீதிமன்றம் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஆளுங்கட்சியான பிஜேபி பண்ண மிக மிக தப்பான ஒரு விஷயத்துக்கு வந்து ஆதரவான நல்ல தீர்ப்பை கொடுத்த ஒரு அக்மார்க் பிஜேபிக்காரர் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடிஞ்சுது. ஏன்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா கமலுக்கு கடும் கண்டனத்தை தெரிவித்தார். அதாவது உங்கள் படம் வந்து ஓடணும், ரிலீஸ் ஆகணும், காசு சம்பாதிக்கணும்னா நீங்கள் ஒழுங்காக மன்னிப்பு கேளுங்க அப்படிங்கிற இவர் ஜட்ஜா இல்லை கட்ட பஞ்சாயத்து பண்ணுற பண்ணையாரா அப்படிங்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா விமர்சனம் எழுந்துச்சு. இப்போது ஒரு வழியாக thug life படம் தமிழ்நாட்டில் ரிலீஸ் ஆயிடுச்சு. மற்ற லாங்குவேஜில், மற்ற எஃப்எம்எஸ்ல எல்லாமே ரிலீஸ் ஆகிடுச்சு. கர்நாடகா மட்டும் ரிலீஸ் ஆகலை. இப்போது மீண்டும் அந்த கேஸ் பார்த்தீங்கன்னா கர்நாடகா தாண்டி உச்ச நீதிமன்றத்துக்கே போயிருக்கு. உச்ச நீதிமன்றம் கர்நாடகா உயர்நீதிமன்றத்துக்கு மிகப்பெரிய கண்டனத்தையும் தலையில் ஒரு பெரிய கொட்டையும் வச்சிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உச்ச நீதிமன்றம் கன்னட மொழி குறித்து kamalhaasan தெரிவித்த கருத்துக்கு மன்னிப்பு கோர வேண்டும் அப்படின்னு கர்நாடக உயர்நீதிமன்றம் சொல்லிச்சுல்ல, அவங்களுக்கு எந்த ரைட்ஸும் கிடையாது அப்படி சொல்றதுக்கு. ஒரு திரைப்படம் தடையில்லா சான்று பெற்றிருந்தால் எந்த பிரச்சனையும் இல்லாமல் திரையிட அரசு உறுதி செய்ய வேண்டும். இது குறித்து 24 மணி நேரத்திற்குள் பதிலளிக்க கர்நாடக அரசுக்கு இந்த உச்சநீதிமன்றம் உத்தரவிடுகிறது அப்படின்னு ஒரே போடா போட்டாரு. ஸோ இந்த தீர்ப்பினால் வந்து பார்த்தீங்கன்னா கமல் ரசிகர்களாக பயங்கர குஷி ஆயிட்டாங்க. நேர்மையான நடுநிலையான ரசிகர்களும் பார்த்தீங்கன்னா இது வந்து உண்மையாலுமே கமலுக்கு கிடைத்த வெற்றி, எவ்வளோ பெரிய ஒரு பஞ்சாயத்தை வந்து கலவரம் நடந்துரும் படத்தை ரிலீஸ் பண்ணால் அப்படி இப்படின்னு எப்படியெல்லாம் அந்த கன்னட அமைப்புகளும் வாட்டாள் நாகராஜனும் அவரை கூட விடுங்க, இந்த முதல்வரும் துணை முதல்வரும் என்ன மாதிரியான ஒரு பேச்சு பேசுனாங்க, அவங்களுக்கெல்லாம் இந்த உச்சநீதிமன்றம் மிகப்பெரிய ஒரு கொட்டு வச்சிருக்கு. குறிப்பாக எந்த பஞ்சாயத்தாக இருந்தாலும் நம்பி வர்றது நீதிமன்றத்தை தான். ஆனால் அந்த நீதிமன்றமே வந்து தப்பாக செயல்பட்டுருக்கு அப்படிங்கிறத உச்ச நீதிமன்றம் மிகப்பெரிய உள்ள கடும் கண்டனத்தை தெரிவிச்சிருக்கு. ஸோ இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.